அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உலகமே உங்களை வியந்து பார்க்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் 9இல் குரு, 6இல் சனி வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய விதியை மாற்றும் வைகாசி மாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி 6ஆம் இடமான ரூணரோக சத்துருஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். அதே போன்று முழுமையாக திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் குரு பகவான் 9ஆம் இடத்தை அலங்கரிக்கிறாருங்க. எனவே வைகாசி மாதத்தில் 9இல் குரு என்பது உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றி அமைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வைகாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12 இடங்களில் வலம் வருவதை காட்டிலும் 9ஆம் இடம் என்பது சற்று கூடுதல் சிறப்பை சேர்க்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. 9இல் குரு என்று சொன்னாலே அனைத்து கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுமே தகர்த்தெறியப்பட்டு உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது மிகவும் வலுவாக 9ஆம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மிக பெரிய அளவில் வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. மேலும் குரு பகவான் 9இல் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து வகையான காரியங்களையும் திட்டமிட்டு வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி நிறைவாக வருகிறது. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் நினைப்பதை காட்டிலும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும். புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான சுப நிகழ்வுகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுப்பாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில வசதி வாய்ப்பை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பையும் சூழலையும் 9ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே விலகும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். எனவே பல்வேறு வகையான யோகங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் கூட ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் ஐந்தாம் இடத்தை அலங்கரிப்பதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது சனியும் இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தினாலும் யோகஸ்தானத்திற்குரிய பலன்களை ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக அள்ளி கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே உறுதியாகவே பல்வேறு வகையான அபிவிருத்தி திட்டங்களை காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தொழில்துறை வியாபாரத்துறையில் கிடைக்கிறது. சந்தை நிலவரத்தில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள் அனைத்தையும் முறியடித்து லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. புதிய தொழில் துவங்குதல், தொழில் விலை விரிவுபடுத்துதல், புதிய கிளை ஆரம்பித்தல், புதிய முதலீடுகளை சற்று திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படுத்துதல் போன்ற விஷயங்களில் வெற்றி நிறைவாக உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைகிறது. மேலும் இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அற்புதமான வளர்ச்சியை சனி, ராகு, கேது மற்றும் குரு ஆகிய 4 கிரகநிலைகளும் அள்ளி கொடுப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று லாபஸ்தானம் ஆகிய 11இல் நுழைவது மிக பெரிய அளவில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் வருவதால் புதிய விளைநிலங்கள் வாங்குதல், புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி பெறுவதோடு மிக பெரிய அளவிலான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பாக பெருவினை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. நினைப்பதை காட்டிலும் கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய சிறப்பான யோக பலன்கள் உங்களை தேடி நிச்சயமாக இந்த வேளையில் வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு.
ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் யோகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சப்தமத்தில் நுழைகிறார். சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதோடு மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. மிக பெரிய அளவில் கலைத்துறை ரீதியான எந்த திறமையாக இருந்தாலும் உறுதியாகவே உங்களுக்கு அங்கீகாரம் கிட்டக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சூரியன் இந்த வேளையில் முழுமையாக அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். அப்படி நுழைவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் அதே வேளையில் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதால் பல நெருக்கடிகளை நிச்சயமாக தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். பல இடங்களை வலு சேர்க்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளை நுணுக்கமாக திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த தருணத்தில் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். எனவே மாற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உலகமே உங்களை வியந்து பார்க்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களது விதியை மாற்றும் வைகாசி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வைகாசி மாதத்தில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.